திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி கடற்கரையில் பெரிய தடுப்பு சுவரை கட்டுவதற்கும் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவும் கோரிய வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சந்திரன். சந்திரன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் பக்தர் பாதுகாப்பு கருதி கடல் பகுதியில் பெரிய தடுப்பு சுவர் கட்டவும் போதிய பாதுகாப்பு ஏற்பாடு கோரிய வழக்கில் வழக்கு தொடர்பாக மத்திய மாநில அரசில் பதினொன்று தாக்கல் மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. கடற்கரை பகுதியில் பாதுகாப்பு தடுப்புகளை உருவாக்குவதற்காக இருபது கோடி ரூபாய் மதிப்பில் திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது. அதோடு முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருச்செந்தூர் கோவில் மாஸ்டர் பிளான் திட்டம் நடைபெற்று வருவதாக அரசு தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மதுரையை சேர்ந்த கே கே ரமேஷ் மதுரை அமர்வு பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் பக்தன் பாதுகாப்பு கருதி கடல் பகுதியில் பெரிய தடுப்பு சுவர்களை கட்டவும் போதிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யவும் சிறப்பு தரிசன வரிசையில் லஞ்சம் வழங்குவதை தடுக்கவும் மூத்த குடிமக்கள் மாற்றுத்திறனாளிகள் வழிபட திருப்பதி கோயில் போல் உரிய ஏற்பாடு செய்யவும் அடிப்படை வசதி செய்வதற்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் அஞ்சாசுமன் குமாரப்பன் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை ஆஜரான வழக்கறிஞர் கடற்கரை பகுதியில் பாதுகாப்பு தடுப்புகளை உருவாக்குவதற்காக இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருச்செந்தூர் கோவிலில் மாஸ்டர் பிளான் திட்டம் நடைபெறுகிறது தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் இது தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் பதிமூணு தாக்கல் செய்ய உத்தரவிட்ட வழக்கை மூன்று வாரங்களுக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.